இவ்ளோ சின்ன வயசு அதுக்குள்ளேயேவா துஷாரா விஜயன் விவகாரம் சூடு பிடித்தது. பொதுவாகவே ஒரு நடிகையின் சினிமா பயணத்தை விட ஒரு நடிகரின் சினிமா பயணம் மிகவும் நீண்டது. இதற்கு எடுத்துக்காட்டாக ரஜினி, கமல் போன்ற நடிகர்களை கூறலாம். ஏனென்றால் ரஜினி, கமல் எண்பதுகளிலிருந்து நடித்து வருகின்றனர். அதுவும் சூப்பர் ஹீரோக்களாகவே நடித்து வருகின்றனர். ஆனால் அன்று ரஜினி மற்றும் கமலுடன் ஜோடி போட்ட நடிகைகள் பலர் இன்று அம்மா கதாபாத்திரத்தையே தாங்கி நடித்து வருகின்றனர். இதன் காரணமாகவே சினிமாவை எடுத்துக்கொண்டாலே ஒரு நடிகைக்கும் நடிகருக்கும் இருக்கும் காலமானது வேறுபட்டது என கூறப்படுகிறது. ஆனால் தற்போது இந்த நிலை சிறிது சிறிதாக மாறி வருகிறது. உதாரணமாக தமிழ் சினிமாவில் இரண்டாயிரத்தி ஐந்தில் அறிமுகமாகி கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேல் திரைத்துறையில் இருந்து வருகிற நயன்தாரா தனது முப்பத்தி எட்டு வயதிலும் இளமை மாறாமல் டாப் ஹீரோயினாக நடித்து வருகிறார். அவரை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி என பல மொழி படங்களில் சமந்தா கலக்கி வருகிறார். இவர்கள் இருவரையும் தாண்டி தனது நாற்பத்தி ஐந்து வயதிலும் தெலுங்கு சினிமாவின் முன்னணி ஹீரோயினான மஞ்சு வாரியர் இன்றளவும் கதாநாயகியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர்களின் வரிசையில் த்ரிஷா, காஜல் அகர்வால், நித்யா மேனன், வாணி போஜன், வரலட்சுமி சரத்குமார், பிரியா ஆனந்த், ஆண்ட்ரியா போன்றவர்கள் முப்பத்தி ஐந்து வயதை தாண்டியும் கதாநாயகிகளாக நடித்து வருகின்றனர். இவர்களை தவிர ஸ்னேகா, சிம்ரன், லைலா போன்றவர்கள் தமிழ் சினிமாவின் குறிப்பிட்ட கதாபாத்திரங்களை தாங்கி நடித்து வருகிறார்கள். அதனால் சினிமாவில் ஒரு முறை நடிகையாகிய ஒரு நடிகை தனது பயணத்தை எவ்வளவு வருடத்திற்கு அதிகப்படுத்த முடியுமோ அவ்வளவு வருடத்திற்கு அதிகப்படுத்த வேண்டும் என்பதையே தனது விருப்பமாக இதுவரை கொண்டுள்ளனர். ஆனால் தற்பொழுது சினிமா துறையில் வளர்ந்து வருகின்ற ஒரு பிரபல நடிகை தனது ரிட்டையர்மெண்ட் டேட்டை இப்போதே கூறியிருக்கிறார். இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்தில் வெளியான சர்பேட்டா திரைப்படத்தில் ஆர்யாவுக்கு ஜோடியாக நடித்து பிரபலமானவர்தான் துஷாரா. இந்த படத்தில் இவரது நடிப்பு அதிக அளவில் பேசப்பட்டது. இதற்கு பிறகு காளிதாஸ் ஜெயராமுடன் நட்சத்திரம் நகர்கிறது. அருள் நிதியுடன் கழுவேத்தி மூர்க்கன், அர்ஜுன் தாசுக்கு ஜோடியாக அநீதி போன்ற படங்களில் நடித்து தற்போது தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையாக வலம் வர தொடங்கியிருக்கிறார். இவர் நடித்த படங்கள் அனைத்திலும் பெருமளவிலான வசூலை பெறவில்லை என்றாலும் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றதால் சினிமா வட்டாரங்களில் துஷாரா அதிக கவனம் பெற்றார். இதனையடுத்து தற்போது சூப்பர் ஸ்டார் நடிப்பில் உருவாகி வருகின்ற வேட்டையன் திரைப்படத்தில் ஒரு முக்கிய ரோலிலும் தனுஷின் தங்கையாக தற்போது ராயன் திரைப்படத்திலும் விக்ரமுக்கு ஜோடியாக வீரதீர சூரன் படத்திலும் துஷாரா நடித்துள்ளார். இந்த நிலையில் தனுஷின் ராயன் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட துஷாரா தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட பிறகு செய்தியாளர்கள் மத்தியில் பேசும்போது தனக்கு முப்பத்தி ஐந்து வயது ஆகும் பொழுது திரையுலகை விட்டு முழுமையாக விலகி விடுவேன். முப்பத்தி ஐந்து வயதிற்கு பிறகு உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதே எனது கனவு என்று வெளிப்படையாக தனது ரிட்டையர்மெண்டை கூறியிருக்கிறார் துஷாரா.
தமிழ் சினிமாவில் இதுவரை எந்த ஒரு ஹீரோயினும் இது போன்ற தனது ரிட்டையர்மெண்ட் வயதை சினிமாவில் காலடி வைத்த சில மாதங்களிலேயே கூறியது கிடையாது. ஆனால் தற்பொழுது துஷாரா ஒன்பது ஆண்டுகளில் ரிட்டையர்மெண்ட் என ஓப்பனாக செய்தியாளர்கள் மத்தியில் பேசியுள்ளது பலரையும் கவர்ந்துள்ளது. இவ்வளவு சின்ன வயசில் ஏன் இந்த எண்ணம் என பலரும் விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.